ஹாய் வியூவர்ஸ், காலையில் பாருங்கள். காலையில் வந்து நம்ம ஆட்டுக்கோட்டையோட செட்டப் இவ்வளோ தான். எப்படி இருக்குது பாருங்கள். காலையில் வந்தோடனே நம்ம சுத்தம் பண்ணுறதான் வேலை நமக்கு. ஆடு புழுக்க போட்டுருக்கா கழிஞ்சிருக்கா பார்த்துட்டு ஒரு 10 நிமிஷத்து வேலை, அவ்வளோதான். பெரிய வேலையெல்லாம் ஒன்றும் கிடையாது. வந்து கேட்ட திறந்து விட்டோமா, 2 ஆடு கட்டியிருக்கோம். முட்டுற ஆடு மட்டும் 2 ஆடு கட்டி வச்சிருப்பேன். தாயாடு 2 ஆடு முட்டும், அதனால் அதை கட்டி வச்சிருப்பேன். மற்றது எல்லாத்தையும் அப்படியே திறந்து விட்டுருவேன், அவ்வளோதான். அவுத்து விட்டோம்னாக்க நேராக உள்ளே போயிடும். இங்கே கேட்டிருக்கு பாருங்க, இது திறந்து விட்டால் அப்படியே வெளியில் வெளியாகிக்கும். நம்ம கூட்டி சுத்தம் பண்ணிக்க வேண்டியதுதான். 10 நிமிஷம் அதோட வேலை, அவ்வளோதான். வைக்கிறோம்ல அந்த டப்பு பாருங்க, நைட்டு தீவனம் வைக்கிற டப்பு எடுத்துட்டு சுத்தமாக கூட்டி விட்டுற வேண்டியதுதான். வேற ஒன்றும் பண்ண வேண்டியதில்லை. நமக்கு பெருசாலாம் ஒன்றும் வேலை கிடையாதுங்க. ஆனால் மெயின் வந்து நம்ம கொட்டாய் வந்து நம்ம கண்ணால் பார்த்துக்கணும். காலையிலேயே ஆடு புழுக்க போட்டிருக்கா கழிஞ்சிருக்கான்னு மட்டும் பார்த்தா போதும். களியை மட்டும் விட்டுறாதீங்க. கழிஞ்சிச்சுன்னா ஆடு போயிடும். களியை மட்டும் கூடாது. இந்த மாதிரி பலகை அடித்து போட்டிருக்கனால நமக்கு நல்ல வசதி. உடனே சுத்தமாயிடுது. பலகை இருக்கிறதுனால நமக்கு வந்து என்ன பண்ணுது, கழியுதா என்ன பண்ணுது, நீட்டாக படுத்துறது, அதை பாட்டு மேலே படுத்துறது, பிரச்சனையே இல்லை. 10 நிமிஷம் கூட ஆகாது நம்ம இதை சுத்தம் பண்ணுறதுக்கு. இது ஒரு பெரிய வேலையே கிடையாது. பாதி தூசி வந்து நம்ம அந்த கடலை கொடி இட்டி வைக்கிறோம்ல, அதை சிந்தது இல்லை, அந்த தூசி தான். முற்றாட்டம் மட்டும் கட்டி போடணும். ஏன்னா சனை ஆடு இருக்குது இல்லை, அதுவும் போய் முட்டிடும். 2 ஆடு மட்டும் பழைய ஆடு இருக்குது, அதுவும் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வாங்கினது. அது ரெண்டும் இங்கே டான் மாதிரி இருக்கும். எல்லாத்தையும் ஆக்குபை பண்ணி போட்டு அடித்து முட்டிக்கிட்டு சண்டை போட்டுட்டு இருக்கோம், அவ்வளோதான். பாருங்க, அமேசான்லாம் ஆட்டு புழுக்கே 150 ரூபா விற்கிறானுங்க. 150 ரூபா, 200 ரூபா மாடி தோட்டத்தை வாங்குறாங்க. நம்ம இது வந்து குப்பையாக இருக்குது. நம்ம இன்னமும் வந்து சுத்தமாக இடத்த சுத்தமாக வச்சு வெறும் ஆட்டு புழுக்கை மட்டும் எடுத்து சலிச்சு சுத்தம் பண்ணி கொடுத்தா 1 கிலோ 150 ரூபாய்க்கு வந்து அவங்களே எடுத்துக்கிறாங்க. மாடி தோட்டம் வச்சுருக்காங்கல்ல, அவங்க எடுத்துக்கிறாங்களாம். நம்ம அதெல்லாம் ட்ரை பண்ணலை. நம்ம நேரம் தென்னை மரத்தை எழுதி போட்டுரும், அவ்வளோதான். எனக்கு பின் சைடு வந்து அப்படியே குப்பை இருக்குது, நேரடியாக தள்ளி விட்டுருவேன். நான் அப்படியே குப்பையிலே நேரடியாக தள்ளி விட்டுருவேன். இதை அள்ளிட்டு தூக்கிட்டுலாம் தெரியுறதெல்லாம் இல்லை, அவ்வளோதான். அந்த பக்கம் குப்பை இருக்கிறதுனால குப்பை குழி இருக்குது, அப்படியே குட்டி ஒதுக்கி அந்த பக்கம் தள்ளிடுவேன்.
சின்ன இடம் தானே நமக்கு, 25 ஆடு தானே, 25 27 ஆடு தானே மொத்தம். அதில் அன்றைக்கி ஒரு ஆடு வேறு இறந்துருச்சுது. அது குட்டி மட்டும் இருக்குது, பால் கொடுத்து வச்சுருக்கோம். இறை எடுக்குது, நல்லா இருக்குது குட்டி. மறுபடியும் சைலஸ் ஆர்டர் பண்ணியிருக்கு, ஒரு 10 மூட்டை சொல்லியிருக்குது. இனிமேல் சைலஸ் வச்சுக்கலாம், பிரச்சனை கிடையாது. 2 மூட்டை வச்சு டெஸ்ட் பண்ணோம், நல்லா சாப்பிட ஆரம்பிச்சிட்டு வளர்ச்சியும் ஓரளவு பரவாயில்ல. மாற்று தீவனம் தானே, ஒரு கிலோ 7 ரூபா தான் அடக்கம் வருது. 50 கிலோ மூட்டை 350 ரூபா தான். ப்ளஸ் டிரான்ஸ்போர்ட் இருக்குது, 120 ரூபா டிரான்ஸ்போர்ட் ஒரு மூட்டைக்கு. அவ்வளோதான், வேலை முடிஞ்சிச்சு, கூட்டியாச்சு. இங்கே பாருங்க, கடலை கொடி வெட்டி வச்சிருக்கிறேன்னா 2 டப்பில் அள்ளி வச்சு அந்த கதவை திறந்து விட்றேன், அவ்வளோதான். வந்து 2 இடத்துல அள்ளி வச்சு கதவை திறந்து விட்டோம்னா அது பாட்டு வந்து தேவைப்படும்போது சாப்பிட்டுக்கும், அவ்வளோதான். நான் 2-3 இடத்துல வச்சிருவேன் டப்பில். பா பா யோ வேலை தேவைப்படும் போது வந்து அது சாப்பிட்டுக்கும், அவ்வளோதான். சாப்பிட்டுட்டு கொல்லை கொல்லை போய் நின்றுக்கும். அங்கே கொல்லை கொல்லை பில்லெல்லாம் ஒன்றும் கிடையாது, அது பாட்டுக்கு சாப்பிட்டுட்டு அது பாட்டு நின்றுக்கும், அவ்வளோதான் வேலை. தண்ணி வச்சுட்டா போதும், முடிஞ்சுச்சு, அவ்வளோதான். நான் பாட்டு என் டியூட்டியை பார்த்து போயிட்டே இருப்பேன். கரெக்டாக 1/4 மணி நேரம் காலையில், ஈவினிங் 1/4 மணி நேரம், அதிகபட்சம் 1 மணி நேரம் வச்சுங்களேன். காலையில் 1 மணி நேரம், சாயங்காலம் வச்சு மொத்தத்துலேயே 1 மணி நேரம் 2 மணி நேரம் கூட வச்சுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நமக்கு நல்ல ப்ராஃபிட் இருக்குது, நல்ல வருமானம் இருக்குது. சூப்பராக தாராளமாக எல்லாம் அந்த தொழிலை செய்யலாம், தாராளமாக செய்யலாம். ட்ரை பண்ணுங்கள்.